அது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான்ப்பா இருக்குது.
ம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமஹ. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முன்தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினம் தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொள்வீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருத தமிழ் வருஷம் மார்கழி மாதம் 9ஆம் நாள் 25/12/2023 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினம் தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் நடந்து கொண்டு தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு முக்கிய செய்தி, அதாவது கிறிஸ்தவ மதத்தை, கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்த அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருக்கிறது. ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 9ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 25/12/2023. சூரியோதயமானது காலை 6:30. அயனம் தட்சிணாயினே, ருது ஹேமந்த் ருது, மாதம் ஆக்ரஹாயண மாசே தனுர் மாசே மார்கழி மாதம், பக்ஷம் சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி 58 நாழிகை 58 வினாடி, அதாவது செவ்வாய்க்கிழமை என்ற காலை 6:04 வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகிறது.
சிராத்த திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது சூரியவம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளவிரே சதுர்தசியாம் சதுர்தசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் ஜனனம் எடுத்து பிறந்த அனைத்து மானிட பிறவிகள் நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் கண்டிப்பாக நமது குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே பித்ருதோஷமானதும் பித்ருக்களுடைய சாபமானதும் கண்டிப்பாக வரும். வாசரம் இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் 39 நாழிகை 51 வினாடி, இரவு 10 மணி 26 நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். அதாவது மார்கழி மாதம் தனுர் மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் நமக்கு பலவிதமான சுப பலன்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் அதனால் விளையக்கூடிய பலவிதமான அசுப பலன்களை நாம் கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். யோகமானது இன்று யோகம் காலை முதல் நாள் முழுவதும் அமிர்த யோகம். இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் முதல் 29ஆம் நாள் வரை சூன்ய மாதமாக இருப்பதால், பீட மாதமாக இருப்பதால் தினந்தோறுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை எக்காலத்திலும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 9ஆம் நாள். இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள்.
இன்றைய ராகு காலமானது காலை 8 மணி முதல் 9 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 11 மணி முதல் பிற்பகல் 12 மணி 30 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி 30 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் என்பது சூன்ய மாசமாகவும் பீட மாசமும் இருப்பதால் தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையர். சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 21 நிமிடம் முதல் காலை 10 மணி 22 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 22 நிமிடம் முதல் மாலை 4 மணி 23 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 23 நிமிடம் முதல் இரவு 10 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 26 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 35 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.